உங்கள் மூளை ஏன் இசையை காதலிக்கிறது? விஞ்ஞான ரகசியம். ஒரு பாட்டை கேட்டதும் உங்க கால் தானா ஆடுதா? மனசு லேசாகுதா? உங்க மூளை ஏன் இசையை காதலிக்கிறதுன்னு தெரியுமா? ஒரு சோகமான பாட்டை கேட்டா மனசு பாரமாகுது. ஒரு துள்ளலான பாட்டை கேட்டா தானா காலாடுது. ஒரு மெலடி கேட்டா பழைய நினைவுகள் கண்ணு முன்னாடி வருது. இசைக்கு இந்த மாயாஜால சக்தி எங்கிருந்து வருதுன்னு எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா? நீங்க மொழி தெரியாத ஒரு பாடலை கேட்டாலும் கூட அந்த இசை உங்க மனச தொடுது இல்லையா? இந்த கட்டுரை உங்க மூளைக்கும் இசைக்கும் இடையிலான ஆழமான தொடர்பை விஞ்ஞான ரீதியாகவும் உணர்வுபூர்வமாகவும் எளிமையா விளக்கப் போகுது. இசை ஏன் நமக்கு இவ்வளவு பிடிக்குது, அது நம்ம மூளையில என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்துதுன்னு தெரிஞ்சுக்க கடைசி வரை படிங்க. இது வெறும் பாட்டு கேக்குறதில்ல, உங்க மூளையோட ரகசியத்தை புரிஞ்சுக்க போறீங்க. 1. டோபமைன், மூளையின் சந்தோஷ ஹார்மோன். 2. உணர்ச்சிகளும் நினைவுகளும், இசை ஒரு காலப்பயணம். 3. வடிவமைப்பு மற்றும் தாள உணர்வு, மூளையின் கணித மேதை. நண்பர்களே, இந்த வீடியோவை மேலும் விரிவாக பார்க்க கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும்.